புதுச்சேரியில் நடைபெற்ற போராட்ட களத்திற்கு இடையில் மழை பெய்தது. அந்த மழையும் பொருட்படுத்தாமல் அந்த இளைஞர்கள் இளைஞர்கள் அந்த போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். இது குறித்து அங்க இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் விவேக்கிடம் கேட்கலாம். விவேக், தற்போது அந்த போராட்ட களத்தில் மழை பெய்த பிறகு அங்க இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கிறது? அந்த மழையும் பொருட்படுத்தாமல் அங்குள்ள இளைஞர்கள், போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய வீரர்கள் எப்படி இருக்கிறாங்க?
கண்டிப்பா கோபாலகிருஷ்ணன், புதுச்சேரியில தான் முக்கியமா மாணவர்கள் அனைவரும் வெவ்வேறு விதமாக தமிழரின் பாரம்பரியத்தை உணர்த்தும் வகையில தொடர்ந்து போராட்டம் செஞ்சுட்டு வராங்க. இன்னைக்கு நாலாவது நாளா தொடர்ந்து இந்த போராட்டம் நள்ளிரவு வரையில கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாணவிகளும் தொடர்ந்து பொதுமக்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. சற்று சற்று முன்புதான் இந்த இடத்துல புதுச்சேரியில பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த பலத்த மழையும் பொருட்படுத்தாமல் மாணவர்கள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி தற்பொழுது இந்த மழையிலும் போராடி வருகின்றனர். இந்த காட்சிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மாணவர்களும் மாணவிகளும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து அவர்களிடம் கேட்போம். வணக்கம். தொடர்ந்து இந்த மழையில வந்து எங்கேயுமே எதிர்பார்க்கல இந்த மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பத்தி சொல்லுங்க. போராட்டம் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு.
ஆஹ் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வாடி வாசல்ல திறந்து விட்டோம்னா அதுல இருந்து எங்க காளை மாடு வெளியே வந்துச்சுன்னா வந்து மழை பெய்யும்னு வந்து அப்பையில இருந்தே நாங்க ஒரு ட்ரெடிஷன் ஃபாலோ பண்றோம். இன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து வாடி வாசல்ல இருந்து எங்க காளை மாடை வெளியே விட்டோம். மழை பெய்யுது. உண்மையிலேயே இது எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். மழைலாம் எங்களை யாரையும் பிரிச்சிட முடியாது. ஒண்ணு சொல்லணும்னா எங்க எல்லாரையும் இன்னும் சேர்த்து இருக்கு அதிகமா.
கண்டிப்பாக அதே போல மாணவர்களும் இந்த போராட்டத்துல அவங்களும் அவங்கள மாணவிகளுக்கு பாதுகாப்பாக எவ்வளவு பாதுகாப்பு செய்ய முடியுமோ அந்த பாதுகாப்புகளை ஏற்பாடு ஏற்படுத்தி விட்டு அவர்களும் இந்த மழையில் நனைந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவர்களிடம் கேட்போம். வணக்கம். இந்த போராட்டத்தில் மாணவர்கள் நீங்க மழையிலும் பொறுப்பட்ட பாதுகாப்பையும் நீங்க அந்த இந்த நேரத்தில் செஞ்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து போராட்டத்தில் கலந்துருக்க மாணவிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்க வீட்டு பொண்ணுங்க மாதிரி தான். எங்க வீட்டுல அக்காவோ தங்கச்சியோ இந்த மாதிரி மழையில இருந்து நாங்க எப்படி பாதுகாப்பு கொடுப்போம் அப்படி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா முழுக்க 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 அவங்க சொன்ன ஒரு விஷயம் அப்பா மாதிரி பாத்துக்கிறாங்க அப்படின்றது தான். அவங்க சொன்ன ஒரு விஷயத்த மறுபடியும் சொல்றோம். வாடி வாசலை திறந்து விட்டோம் மழை பெய்யும் சொன்னாங்க, அதுவும் பெஞ்சிருக்கு. அதுவும் எங்க கோரிக்கைகளை லைவா நாங்க சொல்ற வரைக்கும் பொறுத்திருந்து பெஞ்சிருச்சு. இதுவே எங்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மழை எங்களை கஷ்டப்படுத்தல. இந்த மழை வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பல பிரிவுகளால நாங்க எங்களை பிரிக்க பார்த்தாங்க. பல இயக்கங்கள் உள்ள புகுந்து எங்களை குழப்ப பார்த்தாங்க. ஒரு சலசலப்பு நிலவுச்சு. என்ன நினைச்சதோ தெரியல, இந்த இயற்கை எங்களை ஒண்ணு சேர்த்து மழை பெய்ய வச்சு ஒண்ணு சேர்த்து இப்போ எங்களுக்குள்ள ஒழிக ஒழிகன்னு கத்துக்கலாம பீட்டா ஒழிக மீசைய முறுக்கு பீட்டா ஒண்ணு இருக்குன்னு நாங்க கத்திட்டு கத்துக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எங்களோட கருத்து என்னன்னு கடந்த மூன்று வருஷமாக ஜல்லிக்கட்டை தடை செஞ்சிருக்காங்க. அது எதாலன்னா நீங்க வாடி வாசல திறந்து இருந்தா அப்பவே மழை பெஞ்சிருக்கும். நீங்க அதை திறக்காவிட்டா ஒரு ஒரு வருஷத்துக்கு இத்தனை விவசாயி செத்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வாடி வாசல பாண்டிச்சேரியில திறந்துருக்கோம். மழையை பாத்தீங்களா பாண்டிச்சேரியில? இந்த வருஷத்துல நீங்க திறக்க நீங்க வெகு வரைக்கும் நாங்க போராடிட்டு தான் இருப்போம். நீங்க ஜல்லிக்கட்டை தடை நீக்கிற வரைக்கும் நாங்க போராடிட்டு தான் இருப்போம் இந்த மழையில.
அதே போல பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணன், இந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா மாணவர்கள் இருக்காங்க. அதாவது குழந்தைகள் ஒரு வயசு கூட ஆகாது அந்த குழந்தை கூட இந்த மழையில ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களோட பெற்றோர்கள் இந்த மழையில வச்சிருக்காங்க. அவங்க
மழை பெஞ்சாலும் இடி இடிச்சாலும் என்ன நடந்தாலும் நாங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம். நாங்க ஒரு முடிவோட தான் இங்க வந்திருக்கிறோம். நாலு நாளா போராடிட்டு இருக்கோம். எங்க போராட்டத்துக்கு பதில் கிடைக்காத வரைக்கும் நாங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம், நகர மாட்டோம், நகர மாட்டோம்.
இந்த குழந்தைக்காச்சும் அந்த மழையில நினைக்கிறீங்க, அதுக்கான இது
ஒண்ணும் ஆயிடாதுங்க. மழை என்னங்க, இயற்கை. இயற்கை யாரும் தடுக்க முடியாதுல்ல. எங்களோட சந்தோஷத்தை அந்த மழை ரூபத்தை நாங்க பாக்குறோம். நாங்க வந்து எங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது எங்களுக்கு மழையா வந்து எங்களுக்கு வெளிப்படுத்துது. அதை தான் நாங்க நினைக்கிறோம். ஆனா எங்களுக்கு மழை ஒரு விஷயமே கிடையாது. பெய்யும் நின்னுடுங்க, இயற்கை நிறுத்த முடியாதுங்க. அது பெய்யும் நின்னுடும். நாங்க நிப்போம், இங்கேதான் நிப்போம். வெயில்ல பனியில நின்னோம்ல, மழையிலயும் நிக்கிறோங்க.
வாடி வாசல்.
கோபாலகிருஷ்ணன், தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை முகத்தை பாருங்க. ஒரு வயசு கூட ஆகல அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை கூட மழையில நனைய வச்சு அந்த போராட்டத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. குழந்தைக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாம போகுமா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, தமிழரோட கலாச்சாரத்துக்காக தான் நாங்க இங்க போராடிட்டு இருக்கோம், தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட கருத்துக்களை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க கோபாலகிருஷ்ணன்.